Hi friends, Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட எனக்கு என்னவோ ரொம்ப ரொம்பவே சந்தேகமாக இருக்கு மீனா, இது எல்லாமே அவனோடைய உண்மையான ஓன் ஹவுஸ்ன்றதே எனக்கு சந்தேகமாக இருக்கு, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பயங்கர சந்தேகமாக இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா, என்னங்க நமக்கு எதுக்கு வம்பு, தேவையில்லாத வம்பெல்லாம் வந்து எனக்கு தேவை கிடையாது, அவங்களாவே ஒரு வேளை தப்பாக இருந்தாலும் அவங்களாவே திருந்துட்டோம், நம்ம எல்லாம் சொல்லி திருந்தணுன்ற அவசியம் எல்லாம் எதுவும் கிடையாதுன்னு நல்லா சொல்கிறாங்க. ஆமாம், நீ சொல்றதும் கரெக்டு தான், நம்ம ஏதாவது ஒன்று நல்லதுக்கு சொல்லுவோம், அது அந்த பார்லர் அம்மாவுக்கும் பிடிக்காது, ஏன் உதவாக்கார மனோஜுக்கும் பிடிக்காது, நம்ம எதுக்காக அதை சொல்லிக்கிட்டு விடு மீனான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து என்னாச்சு, நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா, எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு, ஏன்னா இவங்க நடந்துக்கிற விதம், அவங்க பேசுற விதம், இது எல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தேகமா இருக்கு, அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், வேற எதுவும் கிடையாதுன்றாங்க. விஜயாவும் சரி, ரோகிணியும் சரி, அதே மாதிரி மனோஜும் சரி, எல்லாருமே ஒரே குட்டையில உருணா மட்டைங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவும் புரியாது, பிரச்சனை வரும்போது தான் அவங்க யோசிப்பாங்க, அது என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது விஜய கேட்டுட்டு, என்னங்க நீங்க எல்லாரும் எப்படி பேசிட்டு இருக்கீங்க, என்னுடைய பையன் முன்னேறி வந்துட்டான்னு சொல்லிட்டு போற மேல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜயாவுக்கு உண்மை தெரிய வந்தா என்ன நடக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.